அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல இதுவரைக்கும் காடுகள் மலைகள்னு நிறைய இடத்த சுத்தி பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போட்டிருப்போம். இந்த வீடியோல முதல் முறையா கடல் சார்ந்த இடமான கன்னியாகுமரிக்கு தான் போக போறோம். அது மட்டும் இல்லாம போற பாதையில என்னெல்லாம் பார்த்தோம், ஒரு நாள்ல நம்ம எந்தெந்த இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படிங்கிற முழு தகவல் உள்ள வீடியோ தான் இது. இது எக்ஸ்ப்ளோர் வித் சித்திக். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நான் நைட்டே கிளம்பி கன்னியாகுமரிக்கு வந்துட்டேன். போற பாதையில சூரியன் உதயமாகும் போது அந்த பாதை பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. கன்னியாகுமரி பக்கத்துல வந்த உடனேயே நமக்கு ரோட்டோடைய ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா காற்றாலைகள் இருக்கு. விண்மில் சொல்லுவாங்கல்ல, அந்த காற்றாலைகள். அதுலேயும் கிழக்கு சைடு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூரிய உதயத்தோட அந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு வியூவாக தான் இருந்துச்சு. இப்போ நாம கன்னியாகுமரியுடைய நுழைவாயிலுக்குள்ள போய்கிட்டு இருக்கோம். நாம உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா மழை லைட்டாக சாரல் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஹைவேலிருந்து கன்னியாகுமரிக்கு வர்ற பாதையும் இந்த கடற்கரை சாலையை ஒட்டி கொஞ்சம் வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறனால இந்த பாதையும் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், நம்ம இப்போ போகிற பாதையை பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. இந்த வேலைகள்லாம் முடிஞ்சால் இந்த பாதைகள் ரொம்பவே சூப்பராகிரும். ஏன்னா அந்த வேலைகள் பார்க்கும்போதே தெரியுது, ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமான நுழைவாயெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பாதையில நம்ம வரும்போது நம்ம கண்ணுக்கு ஃபர்ஸ்ட் தெரியறதே பார்த்தீங்கன்னா காந்தி மண்டபம். இந்த காந்தி மண்டபம் பக்கத்துல தான் நம்மளுடைய பைக்கை பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடற்கரைக்கு நடந்து போய் சுவாமி விவேகானந்தர் தியானம் பண்ண அந்த மண்டபத்தையும் திருவள்ளுவர் சிலையும் நம்ம பார்க்க போறோம். நாம கடற்கரைக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால சூரிய உதயம் சரியா தெரியல. சரி, நம்ம அப்படியே நடந்து போய் படகு சவாரிக்கு போவோம், இப்போ புதுசாக கண்ணாடி பாலம்லாம் கட்டியிருக்காங்க இல்லையா, அதுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். அந்த கோவில் பக்கத்தில் போகும்போது சூரியன் வந்து அழகா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த காட்சியை தான்.
எல்லோருமே கன்னியாகுமரிக்கு சூரிய உதயத்தை ஏன் பார்க்க வராங்க அப்படின்னா, இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த காட்சி எப்படி இருக்கு, இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு காட்சி தான் இது. இந்த அழகான காட்சியை பார்த்துட்டு அப்படியே நம்ம படகு சவாரிக்கு கிளம்பிட்டோம். நாம படகு சவாரிக்கு வந்த நேரம் பார்த்தீங்கன்னா 6:30 மணி. அப்பவே இவ்வளோ கூட்டம் இருக்கு. இந்த கூட்டத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. அது என்ன அப்படின்னா, 300 ரூபாய் கட்டி போகலாம் கூட்டத்தில் இல்லாம போறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுது பார்த்தீங்களா, இந்த வெப்சைட்ல ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணி போனீங்கன்னா நம்ம வரிசையில் நிற்க வேண்டாம், நேரா உள்ள போயிடலாம். இதுதான் அந்த நுழைவாயில். இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நடந்துக்கிட்டே இருக்கணும் ரொம்ப தூரம். ஏன்னா வரிசையா நடந்ததுக்கு அப்புறம் தான் இந்த டிக்கெட் எடுக்கிற இடம் வருது. இதுக்கப்புறமும் நாம மறுபடியும் நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். ரொம்ப தூரம் நடந்து வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாம படகு ஏறுற அந்த இடத்துக்கு போக முடியும். நம்ம போன நேரம் சரியான மழை. அந்த மழையிலையும் நமக்கு கூட்டு போற படகு வந்துருச்சு. எல்லாரும் ஏறுறாங்க பார்த்தீங்களா. இப்போ நானும் அதில் தான் ஓடி போய் ஏறணும். ஏன்னா சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம போட்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம போட்டை ஏறிட்டோம். போட்டையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மழை, கடல், அப்படியே அந்த போட்ல அதுக்குள்ள போகும்போது ரொம்ப சூப்பரான ஒரு அனுபவம். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி இருக்குன்னு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கரையிலிருந்து திருவள்ளுவர் சிலையை பார்க்கறதுக்கும் நம்ம கடல்ல போய்கிட்டு இருக்கும் போதே அந்த சிலை தெரியறதுக்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு தெரியுமா? இப்போ நம்ம பார்க்குற காட்சியை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. போட்ல இருந்து இறங்கின உடனே நம்ம மேலே கொஞ்சம் தூரம் நடந்து போற மாதிரி தாங்க இருக்கும். நாம 100 ரூபாய் கட்டி படகுக்கு மட்டும்தான் வர முடியும். இப்போ உள்ள போனா இப்போ தெரியுது பார்த்தீங்களா இந்த டிக்கெட் கவுண்டர். இதுல மறுபடியும் 30 ரூபாய்க்கு நம்ம டிக்கெட் எடுத்தா மட்டும்தான் உள்ள அலோவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் நாம விவேகானந்தர் அந்த பாறையையும் அவர் தியானம் பண்ண அந்த மண்டபத்தையும் திருவள்ளுவர் சிலைக்கும் போக முடியும். நாம படகு சவாரிக்கு வரும்போது நான் வீடியோல ஒரு லிங்க் காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த லிங்க்ல நீங்க புக் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல டிக்கெட்டை வந்து பிரிண்ட் போட்டு வந்தீங்கன்னா நீங்க கியூல நிக்க வேண்டாம், நேரடியாக படகு சவாரிக்கு வந்துடலாம். அந்த படகு சவாரிக்கு வரக்கூடிய ஆன்லைன் டிக்கெட்டை புக் பண்ணக்கூடிய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க.
விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து திருவள்ளுவர் சிலையை பார்க்குற காட்சி இப்படி தான் இருக்கும். விவேகானந்தர் மண்டபத்துக்குள்ள செல்போன் அனுமதி இல்லை, அதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அதனால இங்கேருந்து நான் வீடியோ எடுக்கிறேன். நானும் உள்ளே போய் உள்ள எப்படியெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துட்டு நான் சொல்கிறேன். உள்ளே போய் பார்த்தேன், ரொம்ப அமைதியான இடம். பின்னாடி பேக்ரவுண்டில் ஒரு தெய்வீகமான மியூசிக் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப சூப்பரான ஒரு இடம். நம்ம உள்ளே போனாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அப்படியே நம்ம வெளியில் வந்து இந்த கடலையும் திருவள்ளுவர் சிலையும் பார்க்கும்போது நம்மளுடைய மனம் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அது அப்படியே மாறிடும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த இடம் பார்க்குறதுக்கு. நான் ரொம்ப நேரமாக அந்த இடத்துல நின்று அதை ரொம்ப சூப்பராக பார்த்துட்டு அப்படியே நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் புதுசாக கட்டின அந்த கண்ணாடி பாலம். இது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதிகமாக மழை பெஞ்சதுனால கண்ணாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா வேஃபர் ஆயிடுச்சு, நீராவி மாதிரி சூழ்ந்துருச்சு. அதனால சரியா கீழே வந்து கடல் வந்து பார்க்க முடியலை. இப்படிதான் தெரியுது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இந்த கடல் அலைகள் வந்து தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம அப்படியே மேலே ஏறி போய் அங்கிருந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். உலகமே வியந்து பார்க்கக்கூடிய தமிழ் மொழியில உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயத்தையுமே ரெண்டே வரியில சொன்ன நம்ம முப்பாட்டன் காலடியிலிருந்து இந்தியாவோட தொடக்கத்தை பார்க்கறது எனக்கு ரொம்பவே பெருமையா இருந்துச்சுங்க. அந்த இடத்துல ரொம்ப நேரம் ரசிச்சு பார்த்துட்டு நாம கிளம்பிட்டோம். அடுத்து நாம போற இடம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில். இந்த நாகர்கோவிலுக்கு போற பாதையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. மலைகள், அதுக்கு மேல மேகமூட்டம், ரெண்டு பக்கமும் பச்சை பசேர்னு சூப்பரான ஒரு இடம். போற பாதையே ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ நாகர்கோவிலுக்கு ஏன் போறோம் அப்படின்னா, அங்க தக்கலை அப்படிங்கிற ஒரு இடத்துல pathmanapapuram palace ஒன்று இருக்கு, அதை தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம அந்த அரண்மனைக்கு வந்துட்டோம். இங்க பைக் பார்க்கிங்குக்கு 10 ரூபா கட்டிட்டு உள்ள போனோம்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்றாங்க. மொபைல் கேமராவுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்றாங்க. நான் இந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. என்ன அப்படின்னா, உள்ள மொபைல் கேமரா அலோ அப்படின்னு ஒன்று வீடியோ எடுக்கிறதுக்கும் பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. மொபைலில் வீடியோ எடுக்கிறதுக்கு 270 ரூபா பே பண்ணணும். நான் அதை கெட்டலான்னு கீழே வரும்போது டிக்கெட் கவுண்டரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, சாப்பாடு டைம் அப்படிங்கிறனால. அதனால உள்ள வீடியோ எடுக்கல. நீங்க எப்போ இந்த பேலஸுக்கு போனாலும் உள்ள சுத்தி பாருங்க, அவ்வளவு சூப்பரான பிளேஸ் தாங்க இது. ஒரு நாள் பயணங்கிறதுனால இன்னும் நிறைய இடத்துக்கு போகணும். அதனால அவங்க சாப்பாடு டைம் முடிகிற வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியல. அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுக்காததுக்கு மன்னிச்சிருங்க. அடுத்து நாம போறது வந்து பாத்தீங்கன்னா மாத்தூர் தொட்டிப்பாலம். இப்போ நமக்கு தெரியுது பார்த்தீங்களா, இந்த என்ட்ரன்ஸ்ல தான் நம்ம உள்ள போகணும். கொஞ்சம் தூரம் உள்ள பைக்கில் போனீங்கன்னா அந்த தொட்டிப்பாலம் வந்துடும். இங்க வந்து 2 பேருக்கு சேர்ந்து 25 ரூபா வாங்கினாங்க. அது ஏன் அப்படின்னா கட்டிட பராமரிப்பு பணிக்காக வாங்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அந்த என்ட்ரன்ஸு. இதுல நம்ம டிக்கெட் பே பண்ணிட்டு உள்ள போனோம்னா நம்ம இந்த போர்டை பார்க்கலாம். 1963ல கட்ட ஆரம்பிச்சு 69ல இந்த பாலத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. அப்போ இருந்த சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் காமராஜர் ஐயா தான் இந்த பாலத்தை வந்து கட்டியிருக்கிறாங்க. பக்கத்துல தெரியுது பார்த்தீங்களா தொட்டி மாதிரி, அது வந்து ரொம்ப நீளமா இந்த மலையிலிருந்து அந்த மலை வரைக்கும் போறதுனால தான் இதுக்கு தொட்டி பாலம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த மலையிலிருந்து தண்ணியை அந்த மலைக்கு கடத்துறதுக்காக தான் இதை கட்டியிருக்கிறாங்க. இந்த தொட்டிப்பாலம் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொட்டிப்பாலம், நீளமான தொட்டிப்பாலமும் கூட. இதுல பார்த்தீங்கன்னா 32 தூண்கள் இருக்கு. 104 அடி உயரம் கொண்ட இந்த பாலம். இங்க இருந்து பாக்குறதுக்கு அந்த வியூவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. இந்த பாலத்துக்கு வர்ற பாதையில பாத்தீங்கன்னா கீழே போறதுக்கு படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. இப்ப தெரியுது பாத்தீங்களா, அந்த பாலத்துக்கும் போகலாம். கீழே அந்த ஆத்துல இறங்கி குளிக்கலாம். அங்க குளிக்கிறதுக்கு அலோவ் பண்றாங்க. ஆனா நான் போகல, ஏன்னா நேரம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால நான் போகல. மேலே மட்டுமே நடந்து போயிட்டு அந்த வியூவை மட்டுமே பார்த்துட்டு அங்கிருந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வீடியோ எடுத்துட்டு இந்த பாலத்தை சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம அடுத்த இடத்துக்கு கிளம்புவோம்.
நாம மாத்தூர் தொட்டி பாலத்தை பார்த்துட்டு இப்போ அடுத்து பேச்சிப்பாறை அணைக்கு கிளம்பிட்டோம். இந்த பேச்சிப்பாறை அணைக்கு அங்கிருந்து கேட்டிங்களா அவங்களே வழி சொல்லுவாங்க. போற பாதை கொஞ்சம் ஆஃப் ரோடா இருந்தாலும் ஒரு சில இடம் நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த போற பாதை வந்து ரொம்ப கிரீனா, ரொம்ப பச்சை பசேர்னு இயற்கை சூழல் அமைஞ்ச ஒரு சூப்பரான பாதை. பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமா இருக்கும் இந்த பாதை. நாம இந்த பாதையில பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏதோ கேரளாவுக்குள்ள வந்த மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கும். ஏன்னா கேரளா எப்படி இருக்குமோ இந்த பாதையில நம்ம பயணம் போகும்போது அப்படியே தான் இருக்கு. நமக்கு முன்னாடி பாருங்க பஸ் வருது. அந்த பஸ்ஸுக்கு சைடில் பாருங்க ஒரு பாறை மட்டும் தனியா நிக்குது. நாம் இந்த பாதையில பயணிக்கிறதுக்காகவே கன்னியாகுமரிக்கு வரலாம் போல. அவ்வளோ சூப்பரான ஒரு பாதை. ரோடு கொஞ்சம் மோசமா இருந்தாலும் பயண அனுபவம் சூப்பரா இருந்துச்சு. இப்போ நாம பேச்சிப்பாறை அணைக்கு வந்துட்டோம். இங்க பைக்குக்கு மட்டும் 10 ரூபா ஃபீஸ் வாங்குறாங்க. மற்றபடி உள்ள போறதுக்கெல்லாம் எந்த ஒரு நுழைவு கட்டணமும் கிடையாது. நாம இப்ப தெரியுது பார்த்தீங்களா, இந்த இதுல இருந்து மேலே போய் படிக்கட்டு மூலமா மேலே ஏறி அங்கிருந்து பார்த்தோம்னா அணையோடைய புல்வீவை பார்க்கலாம். வாங்க நம்ம மேலே போய் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். போற பாதையிலேயே நமக்கு வந்து அந்த டேம்ல இருந்து தண்ணி வெளியேற அந்த இதை பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா இங்கிருந்து பார்க்கும்போதே அது தெரியுது, டேமோடைய அந்த கடைசி பகுதியில இருந்து தான் தண்ணி வெளியேறுது. ஆனா வெளியேறி வரும்போதே அது ஒரு அருவி மாதிரி தான் தெரியுது. மேலே வந்து பார்க்கும்போது ஒரு சரியான பராமரிப்பு இல்லைன்னு நமக்கு தோணுது. ஏன்னா பூங்காக்களோ இல்லை மற்ற எந்த வசதியுமே இல்லை. மேலே வந்து பார்க்கும்போது சரியான பராமரிப்பு இல்லை. ஆனால் இங்கிருந்து பார்க்கும்போது அந்த டேம் வியூ பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கு. மனசுக்கு ரொம்ப அமைதி தரக்கூடிய ஒரு இடமா தான் இது இருக்கு. அதுக்காகவே இந்த இடத்துக்கு வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போகலாம்.
இந்த டேம்ல இருந்து பார்க்குற எல்லா இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக தாங்க இருக்கு. அதுவும் தூரத்துல தெரிகிற மலைகள், அந்த மலையில ஒரு அருவி சூப்பரா தெரியுது. இங்கிருந்து பார்க்கும்போது அந்த மலைகள்ல மேகமூட்டமும் அந்த அருவியும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நாம அணைக்கு மேல இருந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த டேம்ல இருந்து தண்ணி வெளியில வர்ற காட்சி. அது நாம திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு போற பாதையை பார்த்தீங்கன்னா அந்த அணையின் கீழ்ப்பகுதியில இருந்தா போற மாதிரி இருக்கும். அப்படி வரும்போது அந்த இடத்தையும் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த இடம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. தண்ணி ஏதோ ப்ளூ கலர்ல நல்லா கண்ணாடி உருண்டு போற மாதிரி அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. பேச்சிப்பாறை அணையில இருந்தே திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு போறதுக்கு பாதை இருக்குங்க. அந்த பாதையும் கொஞ்சம் சூப்பரா தான் இருக்கு. அந்த பாதையில பயணிக்கிற அது ஒரு தனி சுகம். ஏன்னா நம்ம இவ்வளவு நேரம் வந்துகிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, அப்ப கூட சின்ன சின்ன ஊர்கள்லாம் வந்துச்சு. இந்த இதுல பாத்தீங்கன்னா அவ்வளவா ஊர்கள்லாம் வரல. ஆனா ரெண்டு பக்கமே ரப்பர் தோட்டம், பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு இடம். நீங்க பைக் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அப்படியே அமைதியா போய்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான இடம் தான் இந்த பாதை. கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாதை தெரியலை அப்படின்னு சொல்லவே வேண்டாம். ஏன்னா எல்லா இடத்துலையுமே ப்ராப்பரா போர்டெல்லாம் வச்சிருக்கிறாங்க. யார்கிட்ட பாதை கேட்டாலும் பொறுமையா சொல்லி தராங்க. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட்ல இருந்து வச்சிருக்காங்க பாத்தீங்களா, கரெக்டா இந்தந்த இடத்துக்கு போனா இங்க இருந்து இத்தனை கிலோமீட்டர் இந்த பாதையில போகலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பரா எல்லா இடத்துலயுமே போர்டு இருக்கு. நீங்க கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா போர்டை பார்த்தே எல்லா இடத்துக்கும் போகலாம். இப்ப நானே இந்த இடத்துக்கு வரும்போது யார்ட்டையுமே பாதை கேட்கல. ஏன்னா பேச்சிப்பாறை அணையிலையா இருக்கட்டும், இல்லை நம்ம கடற்கரை சாலையிலையா இருக்கட்டும், இல்லை பத்மநாபபுரம் அந்த பேலஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அடுத்து பக்கத்துல எந்தெந்த இடம் சுத்தி பார்க்கறதுக்கு இருக்கு அப்படிங்கிறத அழகா போர்டுல வச்சிருக்கிறாங்க. அந்த போர்டுலயே நமக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடுது. அதனால தைரியமா எல்லா இடத்துக்குமே வந்து போகலாம். நாம இப்ப பயணிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பாதையோடைய அழகை நீங்களே பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குதுன்னு.
நாம இப்ப திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல வந்துட்டோம். ஆனா அதிக மழை பெஞ்சதுனால நீர்வீழ்ச்சியில அருவியில அதிகமா வெள்ள போகுது அப்படிங்கறதுனால நம்மளை உள்ள அலோவ் பண்ணலைங்க. நாம திற்பரப்பு கோவில் அப்படின்னு ஒரு இடம் இருந்துச்சு. அந்த கோவில்ல உள்ள வந்தோம் அப்படின்னா நாம இந்த இடத்துக்கு வரலாம். திற்பரப்பு அருவியில நானும் இது வரைக்கும் எத்தனையோ யூடியூப் சேனல்ல பார்த்துருக்கேன். ஆனா இந்த இடத்த யாரும் காட்டின மாதிரி எனக்கு தெரியல. யாராவது காட்டியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இடம் பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு இடம். ஒரு தடுப்பணை மாதிரி கட்டியிருக்காங்க. அதுக்கு மேல பாலம் போகுது. அந்த பாலத்துக்கும் போறதுக்கு பாதை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நாங்க வரும்போது அந்த பாலத்துக்கு போற பாதை வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருந்துச்சு. மேல அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஒரு ஆள் இருந்து மேல போக வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இங்க இருந்து பார்க்கும்போது நமக்கு அந்த திருப்பரப்புடைய நீர்வீழ்ச்சியை பாருங்களேன். அந்த அருவி பிரம்மாண்டமான ஒரு அருவியா அது உளுந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப அதிகமான வெள்ளப்பெருக்கு. அதனால எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. நம்ம திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு நாம வந்த பாதையிலேயே போகல. ஏன்னா நான் வரும்போது திருநெல்வேலி ஹைவேல இருந்து அப்படியே வந்திருந்தேன். ஆனால் போகும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக போவோம் அப்படிங்கிறதுனால அங்கிருந்து கேரளா நெடுமங்காடு, அப்புறம் தென்மலை, ஆரியங்காவு, செங்கோட்டை, தென்காசி, அப்படியே ராஜபாளையம் போகிறதான் பிளான். நான் இப்போ போய்கிட்டு இருக்கிற இந்த பகுதி பார்த்தீங்கன்னா கேரளா பார்டருங்க. இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேம் வருது. அந்த டேம் வியூ பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போவே மணி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6:30 மணி. இப்போவே லைட்டாக இருட்டுன மாதிரி ஆயிடுச்சு. அதனால இதுக்கப்புறம் போகிற எந்த வீடியோவுமே நான் எடுக்கலை. இன்னொரு நாள் நம்ம கண்டிப்பாக தென்மலை அந்த பாதையில் குளத்துப்புழா, நெடுமங்காடு அந்த பாதையில் திருவனந்தபுரம் வர்ற வீடியோவை இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து வர வீடியோவில் திருத்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.